Guys, central கவர்மெண்ட்லேருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடியே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபீஷியலாகவே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இன்றைக்கி ஏதாச்சும் இன்றைக்கி பொங்கல்லேருந்து ஃபோர்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்றதை வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இதில் நிறைய கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. அசிஸ்டண்ட்லேருந்து வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஐடிஐ படித்தவங்களுக்கு, டிப்ளமோ படித்தவங்களுக்கு, டிகிரி படித்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னிலேருந்து ஃபோர்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் scientific assistant, stipendiary trainee, X-ray technician, assistant, so அதிலே வேரியஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லா வேக்கன்சியும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வரையவும் டீட்டெயிலாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டைபண்டரி ட்ரைனிங் கேட்டகரி. இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. டிப்ளமோவில் mech, production, automobile, instrumentation, instrumentation and control, electrical, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இங்கே கேட்டிருக்காங்களோ அவங்க எல்லாமே எலிஜிபிள். சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பிஏ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிவில் முடித்தவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைனா அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ப்ராப்பராக வந்து டென்த்து டுவெல்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி லேட்டரல் என்ட்ரியில் வந்து நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தா கூட ஓகேன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. And stipendiary trainee and scientific assistant கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. பிஎஸ்சியில் chemistry, maths, statistics and electronics and computer science அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகேன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை கூட செக் பண்ணிக்கோங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து கேட்டகரி டூவில் ஸ்டைபண்டரி ட்ரைனிங். ஸோ இதுக்கு ப்ராப்பராக டென்த்து முடிச்சுட்டு டூ இயர்ஸ் வந்து நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கிங்க. இந்த அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு டிகிரி முடித்தா eligible. Arts, science, B BTech அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி முடித்தா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அந்த சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டைபண்டரி ட்ரைனி கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்களேன், ஸ்டைபண்டரி ட்ரைனி, சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்ஸ் அவங்களுக்குலாம் வந்து அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து இங்கே கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் அலவன்ஸ் எல்லாமே தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும், அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அலவன்ஸ் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைஃபண்டரி ட்ரைனிங், சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும், சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் சிவில் கேட்டகரிக்கு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும், எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும், ஸ்டைபண்டரி ட்ரைனிலே வந்து கேட்டகரி டூ லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும், அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு minimum twenty one, maximum twenty eight வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஏஜில் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் மோரோவர் ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது, அண்ட் போஸ்டிங் வைஸ் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஸோ அதை கூட வந்து இங்கே ஒன் பை ஒன்னாகவும் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.